வந்த மாற்றம் எமது மலையக மக்களுக்கு மிகப்பெரிய கொடையாக அமைந்திருக்கிறது. நாங்கள் கூறியது போல மலையக மக்களுக்கு இந்த இந்திய அரசாங்கம் வழங்கிய பத்தாயிரம் வீட்டு திட்டங்களோடு அந்த மக்களுக்கு நிச்சயம் காணி உரிமையை தேசிய மக்கள் சக்தி வழங்கும் என்பதை நான் மக்களுக்கு அன்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அன்பார்ந்த மக்களே, எமது ஜனாதிபதி கூறியது போலவும் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வையும் நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற செய்தியை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்று மலையகத்திலே எங்களை பார்த்து விமர்சனம் செய்பவர்கள் நற்காரியங்கள் தயவு செய்து நீங்கள் மக்களுக்கு இழைத்த துரோகம் போதும். இனியும் நீங்கள் எங்கள் மக்கள் அபிவிருத்தியிலே செல்லுகின்ற இந்த சிறப்பான சந்தர்ப்பத்தை குழப்ப வேண்டாம் என்று நேரத்தில் நான் கோரிக்கை விடுக்கிறேன். ஆழ புதைத்த தேயிலை செடியின் அடியில் புதைந்த அப்பனின் சிதை மேல் ஏழை மகனும் ஏறி மிதித்து இங்கு எவர் வாழவோ தன்னுயிர் தருவன். இன்று இந்த நாட்டு மக்களையும் நாட்டையும் கட்டியெழுப்பின மலையக மக்களை கடந்த காலத்திலே மறந்திருந்தார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எங்களுக்கான தலைமைத்துவத்தையும் எங்களுக்கான விடிவையும் பெற்றுக் கொடுப்பார் நம்பிக்கையோடு மலையகத்திற்கு மகிழ்ச்சி, நம் மக்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி என்று.
எனவே இவ்வாறு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக நடவடிக்கை. நேற்று தினம் தொடர்பான நிகழ்வு ஆரம்பம் தொடர்பான விடயங்களை பற்றி பார்க்கலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது, மலையக மகிழ்ச்சி என்ற துணைப்பொருளில் பதுளையில் இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டு உரித்து ஆவணம் கையளிப்பு, ஜனாதிபதி இந்திய உயர்ஸ்தானிகர் பங்கேற்பு, பிரம்மாண்ட நிகழ்வு, பதுளை மக்களால் ஜனாதிபதியிடம் மலையக பல்கலைக்கழகத்துக்கான கோரிக்கை முன்வைப்பு என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அழகான வாழ்வு வளமான எதிர்காலம் என்ற கொள்கை பிரகடனத்தின் கீழ் மலையக மகிழ்ச்சி என்ற துணைப்பொருளில் பதுளை மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டு உரிமைக்கான ஆவணங்களை வழங்கும் நிகழ்வும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் பத்தாயிரம் வீட்டு திட்டத்தின் நான்காவது கட்டத்தின் கீழ் இவ்வாறு இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு வீட்டு உரித்துக்கான ஆவணம் வழங்கும் நிகழ்வும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பதுளை பண்டாரவளை நகரசபை மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் பலரும் பங்கேற்றார்கள். முற்பகல் பத்து மணி அளவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மற்றும் ஆளும் எதிர்க்கட்சிகளின் parliament உறுப்பினர்கள் உள்ளிட்ட அதிக அதிதிகள் இந்து கலாசார முறைப்படி வரவேற்கப்பட்டார்கள். எனவே அதிதிகளின் வருகையோடு இவ்வீட்டு திட்டம் தொடர்பான விசேட காணொலி ஆவணம் ஒன்று திரையிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றலோடு நிகழ்வு உத்தியோகபூர்வமாக ஆரம்பமானது. பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி வரவேற்புரையாற்ற அவரைத் தொடர்ந்து பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் உரையாற்றினார். அவர் தன் உரையில் இந்த வீட்டு திட்டத்துக்கு நிதியுதவி அளித்த இந்திய அரசாங்கத்துக்கு நன்றி கூறியதோடு இதனை விரைவில் நிறைவு செய்து மக்களிடம் கையளிப்பதற்கு தமது அரசாங்கம் அர்ப்பணிப்போடு செயற்படுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
எனவே பிரதி அமைச்சருடைய உரையை அடுத்து பல கலாசார நிகழ்வுகள் மேடையை அலங்கரித்திருந்தன. எனவே நிகழ்வுகள் அதனைத் தொடர்ந்து அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உரையாற்றினார். அவர் தனது உரையில் மலையக tamil மக்களின் உரிமையை உரிமைகள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் நிச்சயம் உறுதிப்படுத்தப்படும் என்பதை அவர் தெரிவித்திருந்தார். அமைச்சர் உரை நிறைவடைந்ததை அடுத்து இந்நிகழ்வு குறித்த கையேடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட்ட ஏனைய அதிகாரிகளிடம் அதிதிகளிடம் அங்கு கையளிக்கப்பட்டன. கையேடுகள் கையளிக்கப்பட்ட பின்னர் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உரை நிகழ்த்தினார். மலையக மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு இந்தியா தொடர்ந்தும் அர்ப்பணிப்போடு இருப்பதாக உயர்ஸ்தானிகர் அவரது உரையில் உறுதியளித்தார். அதன் பின்னர் கலாசார நிகழ்வு ஒன்று மேடையேற்றப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி மற்றும் ஏனைய அதிதிகளால் வீட்டுரிமைக்கான ஆவணங்கள் பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உரையை அடுத்து பயனாளிகளுக்கு காணி உறுதிக்கான ஆவணங்கள் வழங்கப்பட்டன. நிகழ்வின் நிறைவில் அக்கூடியிருந்த மக்களால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் மலையகத்துக்கான பல்கலைக்கழகம் குறித்த கோரிக்கை ஒன்றும் இங்கே முன்வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், ஊவா மாகாண ஆளுநர் கபில ஜெயசேகரன், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் சம்பா ஜானகி ராஜரத்ன, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ருவான் ரணசிங்க, இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் தினிந்து சமன், பதுளை மாவட்ட parliament உறுப்பினர்களான கிட்னன் செல்வராஜ், அம்பிகா சாமுவேல், நுவரெலியா மாவட்ட parliament உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி, சிறுதேயிலை தோட்ட அதிகார சபை தலைவர் நிமால் உடுகம்போல, தேயிலை ஆராய்ச்சி நிறுவன தலைவர் எம் டி கொஸ்தா மற்றும் தேயிலை ஏற்றுமதி சங்க தலைவர் ரியாப் அலி, பிராந்திய பெருந்தோட்ட சங்கங்கள் சார்பில் ரொசான் ராஜதுரை ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களுடைய பங்களிப்பு வழங்கியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் இப்படிதான் நிகழ்வு ஆரம்பமாகிறது. அதுக்கு பிறகுதான் இது தொடர்பான விடயங்களில் பல்வேறு தரப்பும் தெரிவித்த கருத்துக்களும் இங்கே முக்கியமான விடயங்களாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அந்த அடிப்படையில் நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்கள் தெரிவித்த கருத்துக்களும் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அவர் தெரிவித்த கருத்து இவ்வாறு இருக்கிறது. இரண்டு பில்லியன் டாலர் ஈட்டித் தரும் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லை, நிலைமையை மாற்றி அமைப்போம் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அவர் தெரிவித்த அந்த கருத்துக்களும் நேற்று தினம் முக்கியமான விவகாரமாக இருந்தது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். பெருந்தோட்ட தொழிலாளர்களால் நாட்டுக்கு வருடாந்தம் சுமார் இரண்டு பில்லியன் டாலருக்கும் அதிக அந்நிய செலாவணி வருமானம் கிடைக்கப்பெறுகிறது. அதை கொண்டு நாட்டில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டாலும் அந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கப்படுவதில்லை. அந்த நிலைமையை மாற்றியமைப்பதற்கான வேலை திட்டத்தை தமது அரசாங்கம் செயற்படுத்தி வருகிறது என பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்திருக்கின்றார். எனவே வீடு மற்றும் காணி உரிமம் மாத்திரமன்றி வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைய பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எவ்வாறேனும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்ப ரூபாய் நாள் சம்பளத்தையும் பெற்றுக் கொடுப்போம் என்றும் நேற்று தினம் பண்டாரவளையில் நடைபெற்ற நிகழ்வின் போது அமைச்சர் அவர்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்திருந்தார். எனவே மலையகத்துக்கு மலையக மக்களுக்கு இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவமிக்க நாளாகும். அந்த மக்கள் கடந்த இரண்டு இரண்டாயிரத்து மன்னிக்கவும் கடந்த இருநூற்று இரண்டு ஆண்டுகளாக இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பாரிய ஒத்துழைப்புகளை வழங்கி வருகிறார்கள். பல பில்லியன் டாலர் அந்நிய செலாவணி வருமானத்தை ஈட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தொழிலாளர்கள் இலங்கைக்கு வருடாந்தம் சுமார் இரண்டு பில்லியன் டாலர் அந்நிய செலாவணி வருமானம் கிடைக்கின்றது.
அவர்களால் ஈட்டப்படும் டொலர் வருமானத்தால் நாட்டின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படுகின்ற போதிலும் அவர்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை. இதன் காரணமாக அந்த மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு ஆண்டுகள் பூர்த்தியானதை முன்னிட்டு தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வரலாற்று முக்கியத்துவமிக்க ஹட்டன் பிரகடனம் முன்வைக்கப்பட்டது. அந்த பிரகடனத்தின் ஊடாக காலம் காலமாக தீர்க்கப்படாமல் உள்ள மலையக மக்களின் பிரச்சனைகளுக்கு நாம் நிச்சயம் தீர்வு வழங்குவோம் என வாக்குறுதி அளித்தோம். அந்த வகையில் இந்திய வீட்டு திட்டத்தின் நான்காம் கட்ட வீடமைப்பு நிர்மாண பணிகளை இன்று நாம் ஆரம்பிக்கின்றோம். முதலாம் கட்டத்தின் கீழ் ஆயிரத்து முன்னூறு வீடுகள் கடந்த ஆண்டு கையளிக்கப்பட்டன. வரலாற்றில் முதன்முறையாக ஒரே தடவையில் இரண்டாயிரம் வீடுகளுக்கான நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. அவற்றுக்கான உரித்துக்கான ஆவணத்தை வழங்கி ஆரம்ப கட்டத்தை இன்று தொடங்குகின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இணைந்து இந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவதற்காக வழங்கும் ஒத்துழைப்புக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உடையையும் நிலையில் உடையும் நிலையில் உள்ள வீடுகளில் இன்றும் கூட ஒன்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சிறிய லயன் அறைகளில் வாழ்ந்து வருகிறார்கள். சில பகுதிகளில் செல்ல பிராணிகளுக்கு இருக்கும் இடவசதி கூட பெருந்தோட்ட பிரதேசங்களில் வாழும் பிள்ளைகளுக்கு இல்லை. அந்த வகையில் இன்று கையளிக்கப்படும் இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு வீடுகள் ஓரளவு முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டவையாகும். இந்த வீடுகளை முழுமையாக நிர்மாணிப்பதற்கு இந்திய அரசாங்கம் நிதி உதவியை வழங்குகிறது. மின்சாரம், சுகாதாரம், நீர் மற்றும் வீதி அபிவிருத்தி போன்ற உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக இலங்கை அரசாங்கத்தால் நிதி ஒதுக்கப்படுகிறது. அது மாத்திரமின்றி அந்த மக்களுக்கு தாம தமக்காக என ஒரு காணிக்கான உரித்து வழங்கப்படுகிறது. பத்து பேஜ் காணிக்கான உரித்தும் வழங்கப்படும். இது இந்த மக்கள் காலம் காலமாக துயரங்களை அனுபவித்து வந்தாலும் ஆட்சியாளர்களால் அந்த துயரங்களுக்கான தீர்வுகளை வழங்குவதற்கு முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இலங்கை வரலாற்றில் மண் சரிவு அனர்த்தங்களை எதிர்கொண்டவர்களில் பெருந்தோட்ட மக்களை அதிகளவில் உள்ளடங்குகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மீரியபெத்த பகுதியில் லயன் குடியிருப்பு ஒன்றில் மண் மண் சரிவில் சிக்கி முப்பத்தி ஆறு பேர் பலியானார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பூனாகலை கபரகல பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் ஐம்பது குடும்பங்கள் குடியிருப்புகளை இழந்து இன்றும் பாதுகாப்பற்ற மூடப்பட்ட தேயிலை தொழிற்சாலையில் வாழ்ந்து வருகிறார்கள். அந்த ஐம்பது குடும்பங்களுக்காக இலங்கை அரசாங்கத்தின் செலவில் கபரகல பகுதியில் ஐம்பது வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருக்கிறது. மண் சரிவு அபாய எச்சரிக்கை காணப்படுகின்ற மலையக மக்களுக்கான வீடுகளை நிர்மாணிப்பதற்கு முன்னுரிமை அளிக்குமாறு இந்திய உயர்ஸ்தானிகரிடம் நாம் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். அதன் பிரதிபலனாக இன்று மண் சரிவு அபாயத்தை எதிர்கொண்டிருந்த இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமைக்கான உரிமைகள் கிடைக்கப்படுகின்றன. இதற்கான உயர்ஸ்தானிகருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எமக்கான வீடு ஒன்று நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்பது ஒவ்வொருவரதும் கனவாக இருக்கும். அவ்வாறு இருக்கையில் இருநூறு ஆண்டுகளாக தமக்காக இடமும் வீடும் இல்லாமல் ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருப்பது நியாயமா? லயன் அறைகளில் வாழ்ந்தாலும் அவர்களும் மனிதர்களே. எனவே அவர்களுக்கு காணி வீட்டு உரிமத்தை வழங்குவது மாத்திரமின்றி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாம் உறுதியளித்ததை போன்று எவ்வாறேனும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாச்சம்பளத்தை பெற்றுக் கொடுப்போம் என மீண்டும் உறுதியளிக்கிறேன் என்பதாக அவர் தெரிவிக்கின்றார். ஐநூற்று ஐம்பது சதுர அடியில் நிர்மாணிக்கப்படும் இந்த வீடுகள் இரு அறைகள், சமையலறை, குளியலறை மற்றும் மலசலக்கூடம் என்பவற்றை உள்ளடக்கிய முழுமையான நிறைவு செய்யப்பட்ட வீடுகளாகும். இதற்காக உதவி ஒத்துழைப்புகளை வழங்கிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்கள் பல விடயங்களை சுட்டிக்காட்டி தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதற்கு பிறகு இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா உரையாற்றும் போது அவரும் பல முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டினார். அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் தினகரன் மற்றும் அதே போல வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுவது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் இருபத்தைந்து மாவட்டங்களிலும் அறுபத்தையாயிரம் வீடுகள் அறுபத்தி நான்கு பில்லியன் ரூபாய் நிதியில் திட்டம் என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் வீரகேசரி பத்திரிகையில் அவர் தெரிவித்த கருத்து இவ்வாறு இருக்கிறது. இந்திய வம்சாவளி தமிழர்கள் இரு நாடுகளுக்கும் உறவு பாலம், இலங்கைக்கான இந்தியாவின் உதவிகள் ஒரு குடும்ப உறுப்பினர் மீதான பொறுப்புணர்வுக்கு ஒத்தவை என்கிறார் சந்தோஷ் ஜா என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பதை காணும். இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அவர் தெரிவித்த கருத்து, இந்தியாவும் இலங்கையும் நாகரிக இரட்டையர்கள், இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பண்டாரவளையில் தெரிவிப்பென்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையும் அதற்கான செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். இந்தியாவால் இலங்கைக்கு வழங்கப்படும் உதவிகள் பொறுப்புணர்ச்சியுடனான உதவிகள் என அடையாளப்படுத்தப்படுகிறது. அது ஒரு குடும்ப உறுப்பினர் மீதான பொறுப்புணர்வுக்கு ஒத்ததாகும். எனவே இலங்கை முழுவதற்குமான அபிவிருத்திக்கான உறுதிப்பாட்டில் தாம் முழுமையாக அர்ப்பணிப்போடு இருப்பதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தெரிவித்தார். இலங்கை வாழ் இந்திய வம்சாவளி தமிழர்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான வாழும் உறவு பாலமாக திகழ்வதாக பெருமிதம் கொண்ட உயர்ஸ்தானிகர் இந்த சமூகத்தை சேர்ந்த ஒவ்வொருவரதும் ஒட்டுமொத்த அபிவிருத்தியை மேம்படுத்துவது, வலுவூட்டுதல், உறுதிப்படுத்தல் தமது இலக்காக காணப்படுவதாகவும் அவர் நேற்றைய தினம் இந்த நிகழ்வில் குறிப்பிட்டிருந்தார். அதன்போது மேலும் பல விடயங்களை இங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது நமது மக்களின் அபிவிருத்திக்காக பகிரப்பட்ட அர்ப்பணிப்பின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான இந்த பகிரப்பட்ட உறுதிப்பாடானது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது உறுதிப்படுத்தப்பட்டது. அவரது தலைமைத்துவத்தின் கீழ் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் கிடைக்க செய்வோம் என்ற நோக்கத்தின் கீழ் வளர்ந்த பாரதம் என்ற இலக்குடன் முன்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். முதல் முறையாக கடந்த தேர்தலில் ஜனநா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வழிகாட்டலின் கீழ் இலங்கையும் அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி பாதையில் தனது பயணத்தை ஆரம்பித்திருக்கிறது. இன்றைய இந்த நிகழ்வானது இந்திய இலங்கைக்கிடையில் பிரிக்க முடியாத பிணைப்புகள், வரலாறு, நட்புறவு என்பவற்றின் கொண்டாட்டமாகவே அமைகிறது என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நாம் சகோதரர்கள், நாம் வரலாற்று நாகரிகத்தின் இரட்டையர்கள். கடந்த காலங்களை விட மிகவும் பிரகாசமானதும் அனைவரதும் சமாதானம், கௌரவம் மற்றும் சிறந்த வாய்ப்புகளோடு வாழக்கூடியதுமான சூழலுக்கான எதிர்காலத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இலங்கை வாழ் இந்திய வம்சாவளி தமிழர்கள் இரு நாடுகளுக்கும் இடையிலான வாழும் உறவு பாலமாக நிகழ்த்துகிறார்கள். இந்த சமூகத்தோடு இந்தியாவின் உறவானது பகிரப்பட்ட கலாசாரம், மொழி, இரு நாடுகளிலும் மக்களிடையே உறவுகள் என்பவற்றோடு ஆழமாக வேரூன்றிய ஒன்றாகும். காலம் காலமாக இந்த உறவானது மேலும் வலுப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இலங்கையில் உள்ள இந்திய வம்சாவளி சமூகத்தின் சமூகத்தினர் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பங்களிப்பதன் மூலம், அதன் கலாசாரத்தை வலுப்படுத்துவதன் மூலம், அதே போல் அதன் சமூக கட்டமைப்பை மேம்படுத்துவதன் மூலம் இலங்கை பயணத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பயணமாக இருந்து வருகிறார்கள். அவர்களின் கதை மீள்தன்மை மற்றும் உறுதிப்பாட்டை கொண்ட கதையாகும். இந்த சமூகத்தை சேர்ந்த ஒவ்வொரு உறுப்பினர்களதும் ஒட்டுமொத்த அபிவிருத்தியை மேம்படுத்தல், வலுவூட்டுதல், உறுதிப்படுத்தல் ஆகியவையை எப்போதும் எங்களது இலக்காக காணப்படுகிறது. இந்த பயணத்தில் இலங்கை அரசாங்கத்தின் நிலையான பங்காளராக இந்தியா இருந்து வருகிறது. இந்த நிலையில் வீடமைப்பு, கல்வி திறன் மேம்பாடு, சுகாதார பராமரிப்பு, சமூக அபிவிருத்தி போன்றவற்றில் நாங்கள் கைகோர்த்தவாறு பயண பணியாற்றி வருகின்றோம். இன்று இந்திய அரசாங்கத்தின் ஆதரவோடு இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட இலங்கை வாழ் தமிழர்களுக்காக முன்னெடுக்கப்படும் வீட்டு திட்டத்திற்கான நிகழ்வில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த மக்களுக்காக ஒட்டுமொத்தமாக பதினான்காயிரம் வீடுகள் இந்திய அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டன. மூன்றாவது கட்டத்துக்காக நான்காயிரம் வீடுகளை நிர்மாணிக்கும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் இன்னும் ஒரு சில வீடுகள் மாத்திரமே பூர்த்தி செய்யப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரதமர் மோடி இலங்கை விஜயத்தின் போது வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டத்தின் கீழ் மேலும் பத்தாயிரம் வீடுகளை அறிவித்தார். அதற்கமைய ஆயிரத்து நூறு வீடுகள் தற்போது நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. இன்று நாம் இத்திட்டத்தின் அடுத்த கட்டத்தை ஆரம்பித்து வைக்கின்றோம். இதற்காக பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையில் நாடளாவிய ரீதியில் இருபத்தைந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி அறுபத்தையாயிரம் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இந்தியா உறுதி பூண்டிருக்கிறது. இன்றைய சூழலில் அது அறுபத்து நான்கு பில்லியன் இந்திய ரூபாய் நன்கொடையின் கீழ் இத்திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த திட்டமானது பல்லாயிரக்கணக்கான மக்களின் வாழ்வியலை மாற்றி இருக்கிறது. இதன் மூலம் அவர்களுக்கு இருப்பிட வசதிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமின்றி அவர்களது கௌரவம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதோடு வாழ்க்கை தரமும் மேம்படுத்தப்பட்டிருப்பது என்பதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே வீடுகளை நிர்மாணிப்பது மாத்திரம் எமது இலக்கு அல்ல, எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதும் எமது இலக்காகும். கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்பு வரையிலும் திறன் மேம்பாடு மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வரையிலுமாக பல்வேறு துறைகளை உள்ளடக்கி எமது முயற்சிகளை நாம் அமல்படுத்தி வருகிறோம் என்பதாகவும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அவர்கள் நேற்றைய தினம் இந்த நிகழ்வில் உரையாற்றிய போது தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். நாட்டினுடைய இருபத்தைந்து மாவட்டங்களில் அறுபத்தையாயிரம் வீடுகளை அறுபத்தி நான்கு பில்லியன் இந்திய ரூபாய் செலவில் நிர்மாணிப்பதற்கான திட்டத்தை இந்திய அரசாங்கம் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்தும் இங்கே முக்கியமான செய்தியாக நாங்கள் பார்க்கலாம். அதன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரை நிகழ்த்தினார். அதன் போது பல முக்கியமான தகவல்களை ஜனாதிபதி அவர்கள் பல முக்கியமான வாக்குறுதிகளை வழங்கியிருக்கிறார். அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி இப்படி இருக்கிறது. மலையக பெருந்தோட்ட மக்களுக்கும் சம உரிமை, சம அந்தஸ்து, கௌரவம். வருட இறுதிக்குள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்க நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும். பண்டாரவளையில் மலையக மக்களுக்கு வீட்டு உரிமை பத்திரம் வழங்கும் நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளிப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. அதே போல இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு இப்படி இருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களை கைவிடும், வருட இறுதிக்குள் சம்பள உயர்வு, ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாய் நாளாந்த ஊதியம் என ஜனாதிபதி அனுர திட்டவட்ட அறிவிப்பு என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை பிரதான தலைப்பிடுவதை நாங்கள் காணலாம். அதே போல இன்றைய தினம் மௌபிம பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி பிரதானமான தலைப்புச் செய்தியாக இடம்பிடித்திருக்கிறது. மே வசரேதி வத்து கம்கரு வெட்டுப் எத்தாஸ் அத்சிய பனாக் கரணவாமாய் ஜனபதி பண்டாரவெளிதி கியா என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இந்த வருடத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக நிச்சயம் வழங்குவோம் என்பதாக, அதிகரிப்பு என்பதாக ஜனாதிபதி உறுதிமொழி வழங்கிய செய்தி இன்றைய மாவியம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருக்கும். அதேவேளை இன்றைய லங்காதீப பத்திரிகையிலும் தொடர்பான செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வாத்து காம்கரு எத்தாஸ் அத்சிய பணா மே அவுருத்தே கோமஹரி தினவா ஜனபதி பண்டாரவெழுதி கியா என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் வருட இறுதிக்குள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி. மலையக மக்களின் தனித்துவத்தை பாதுகாத்து கௌரவத்தை வழங்க உறுதி பூண்டுள்ளோம். தோட்டப்புற வைத்தியசாலைகளை அரசாங்கம் பொறுப்பேற்கும். பொருளாதார மேம்பாட்டுக்கு இந்தியாவின் ஒத்துழைப்பு இன்றியமையாதது என்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் வீரகேசரி உட்பட சகல பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து வருகை தந்து இருநூறு ஆண்டுகளாக இலங்கை மண்ணுக்கு உரமான மலையக மக்கள் எவ்வாறு அந்நியவர்கள் ஆவார்கள்? அவர்களை தனித்துவமிக்க பிரஜைகளாக நாம் அங்கீகரிக்க வேண்டும். அவர்களுக்கான அந்த மதிப்பும் கௌரவமும் வழங்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். காணி மற்றும் வீட்டுரிமம் மாத்திரமின்றி நடைமுறையில் அவரது வாழ்வாதாரத்துக்கு போதுமான நியாயமான சம்பளத்தை இவ்வாண்டுக்குள் பெற்றுக் கொடுப்போம் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்திருக்கிறார். பண்டாரவளையில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு இந்திய வீட்டு திட்டத்தின் வீட்டுத்திற்கான ஆவணத்தை வழங்கும் நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அவர் மேலும் பல விடயங்களை ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிடுகிறார். இலங்கையில் பொருளாதார நெருக்கடிகள் நிலவிய போது இந்தியா பல்வேறு ஒத்துழைப்புகளை வழங்கியுள்ளமை மறக்க முடியாது. அது மாத்திரமின்றி சர்வதேச கடன் மறுசீரமைப்பிலும் இந்தியா மறக்க முடியாத உதவிகளை வழங்கியிருக்கிறது. நாட்டின் பொருளாதார மேம்பாட்டுக்கு இந்தியாவின் ஒத்துழைப்புகள் இன்றியமையாதவை. இலங்கையின் பொருளாதாரத்தில் மலையக மக்களின் மலையக மக்கள் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டு அந்த மக்கள் உயிரிழந்தார்கள். இவ்வாறு இருநூற்றி இரண்டு ஆண்டுகளாக அவர்கள் இறந்து இறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒரு சமூகம் என்ற ரீதியில் எமக்கு காணப்படுகின்றது. அதற்கமைய இந்த மக்களுக்கான வீட்டு மற்றும் காணி உரித்துகளை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் முக்கிய பொறுப்பாகும். மேலும் இவர்கள் தமது வாழ்வாதாரத்தை கொண்டு கொண்டு செல்வதற்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். நீண்ட காலமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாட்சம்பளத்துக்கான கோரிக்கை இந்த மக்களால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. எந்த வகையிலேனும் இவ்வாண்டுக்குள் அந்த உரிமையை அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதிக பசி, மந்த போஷணை, சுகாதார பாதுகாப்பின்மை என்பவற்றினால் மலையக மக்களை அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள். சுகாதார பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை அளித்து தோட்ட பகுதிகளில் உள்ள வைத்தியசாலைகளை அரசாங்கத்தின் கீழ் பொறுப்பேற்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது.
உங்களது சுகாதார உரிமைகள் எந்த ஒரு நிறுவன நிறுவனத்துக்கோ அல்லது கம்பெனிகளுக்கோ உரித்தாக்கப்படவில்லை. அந்த பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. இந்த சுகாதார பிரச்சனைகளோடு சுத்தமான குடிநீர் பிரச்சனை பின்னி பிணைந்திருக்கிறது. எனவே பிரஜைகளுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்வதற்கான உரிமையை நாம் உறுதிப்படுத்துவோம். அதற்கான வேலை திட்டத்துக்கு முன்னுரிமை அளித்து அதிகளவான நிதியை நாங்கள் ஒதுக்குவோம். இவ்வாறான நிலைமைகளிலிருந்து இந்த மக்கள் மீண்டும் வருவதற்கு மீண்டு வருவதற்கு அவர்களது கல்வி தரம் உயர்த்தப்பட வேண்டும். கல்விக்கும் வறுமைக்கும் நெருங்கிய தொடர்பு காணப்படுகிறது. எனவே பெருந்தோட்ட பாடசாலைகளில் கல்வி தரத்தை உயர்த்துவதற்கான வேலை திட்டங்களை துரிதமாக முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டார். குறிப்பாக அவர்கள் நிம்மதியான வாழக்கூடிய சூழலை உறுதிப்படுத்த வேண்டும். எந்த ஒரு பிரஜைக்கும் அமைதியான மனநிலை அத்தியாவசியமானதாகும். அதற்கான வேலை திட்டங்களை அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுக்கும். மலையக மக்களுக்கான சமூக மற்றும் கலாசார ரீதியான கௌரவம் எந்த மட்டத்தில் இருக்கிறது? அவை மிகவும் கீழ் மட்டத்திலேயே இருக்கிறது. எனவே அவை தொடர்பிலும் எமது அரசாங்கம் பரந்துபட்ட அவதானத்தை செலுத்தி இருக்கிறது. இருநூறு ஆண்டுகளில் இந்த மண்ணுக்கு உரமான அவர்கள் எவ்வாறு அந்நியவர்களாவார்கள்? அவர்களை தனித்துவமிக்க பிரஜைகளாக நாம் அங்கீகரிக்க வேண்டும். அவர்களுக்கான அந்த மதிப்பும் கௌரவமும் வழங்கப்பட வேண்டும். அவர்களை இரண்டாம் தரப்பினராக அன்றி ஏனைய சமூகத்துக்கு நிகரான பிரஜைகளாக அங்கீகரிக்கப்படுவார்கள். எமது கொள்கை நியாயமானதும் நிரந்தரமானதுமாகும். எனவே அனைத்து தனித்துவமைக்கும் மதிப்பளிக்கும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கமைய இந்த மக்களுக்கான பொருளாதார மற்றும் சமூக ரீதியிலான உரிமைகளை உறுதிப்படுத்த வேண்டிய இருவேறு பொறுப்புகள் எம்மிடம் இருக்கின்றன. எனவே மலையக மக்கள் மத்தியில் பல தசாப்தங்களாக தெரிவு செய்யப்பட்ட சில அரசியல் பிரதிநிதிகளை காணப்பட்டார்கள். இவ்வாறு குறிப்பிட்ட சில அரசியல் கட்சிகளின் முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த அம்மக்கள் கடந்த பொது தேர்தலில் முதன்முறையாக அந்த பழைய முகாம்களை புறக்கணித்து புதிய பயணத்தின் மீது நம்பிக்கை வைத்து எமது அரசாங்கத்தை அமைப்பதற்காக அவர்கள் பாடுபட்டார்கள். அவர்களுக்கு மிக நெருப்ப நெருக்கமானவர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார்கள். அது இலங்கை அரசியலில் ஒரு முக்கியமான மாற்றமாகும். எம்மீது மக்கள் கொண்ட நம்பிக்கையினாலேயே இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. அந்த நம்பிக்கை ஒரு துளியேனும் வீழ்ச்சி அடையாமல் பாதுகாத்து அதனை நிறைவேற்றுவதே எமது பிரதான பொறுப்பாகும். எனவே அந்த நம்பிக்கை வீழ்ச்சி அடைவதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். மாறாக அதனை மேலும் வலுப்படுத்துவோம். முழு நாட்டிலும் பெரும் பிரச்சனையாக உள்ள போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான வேலை திட்டத்தையும் தீவிரப்படுத்தியுள்ளோம். இதனை அரசு பொறிமுறையால் மாத்திரம் தீர்க்க முடியாது. மக்களின் ஒத்துழைப்பும் அவசியமானதாகும். இதற்காக எடுத்து வைத்துள்ள அடியை ஒருபோதும் பின்வைக்கப் போவதில்லை. நாட்டின் வறுமை நிலைக்கு காரணமாக உள்ள லஞ்ச ஊழலை ஒழிப்பதற்கான வேலை திட்டங்களையும் இடைவிடாது முன்னெடுப்போம். பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அது மக்களை சென்றடைய வேண்டும். அதற்கான வேலை திட்டங்களையும் பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் அடைந்திருக்கின்ற முன்னேற்றம் கண்டிருக்கின்றோம்.
எனவே முன்னெடுத்து வருகின்றோம். எனவே கடந்த ஆண்டு புதிய அரசியல் கலாச்சாரத்துக்கு பிரவேசித்தோம். அதன் பின்னர் எதிர்கொண்டுள்ள சவால்களை நிச்சயமாக வெற்றி கொள்வோம் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தினம் இந்த நிகழ்வில் ஆற்றிய உரையின் போது முக்கியமாக இருப்பதை காணலாம். அதில் பிரதானமாக ஒன்று, அந்த மக்கள் அந்நியர்கள் அல்ல, அவர்கள் இந்த நாட்டின் பிரஜை, இந்த நாட்டில் வாழ்கின்ற ஏனைய சமூகத்தோடு இணையான மக்களாக மாற்றப்படுவார்கள் என்ற ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்தார். அதே போல் அவர்களுக்கான சம்பளம் தொடர்பான விவகாரம் குறித்து பேசியிருந்தார். சுகாதாரம் தொடர்பான விவகாரம், கல்வி தொடர்பான விவகாரம் அனைத்திலும் இந்த அரசாங்கம் முக்கியமாக கவனம் செலுத்தி இருக்கிறது. எனவே அதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதாகவும் நிச்சயமாக வழங்கிய வாக்குறுதியில் ஒரு துளியேனும் மீறப்பட மாட்டாது என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பண்டாரவளை நிகழ்வில் தெரிவித்த கருத்துக்களும் இன்றைய தினம் பிரதானமான செய்திகளாக பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம்.